நம்ம கலைஞர் ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு உணவு திருவிழா நடத்துகிறாங்க.
உங்களோட தொழிலையும் இதை போல் விளம்பரப்படுத்தணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க்ல கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ கூட ஒரு தொழில் முனைவோர் தன்னுடைய தொழிலுக்கு இந்த பொருளை உபயோகிச்சதுனால தான் அவருடைய தொழில் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்றதை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் இனியது ஒரு மாலை வணக்கம். இங்க வந்து பார்த்தோன்னே நம்ம நொறுக்கு தீனியை தின்னக்கூடிய முறுக்கு இருக்கு. இந்த முறுக்கு என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுப்போம். எங்க இருந்து special னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், என்ன சார் இது ஃபங்க்ஷன் இங்க நடக்குது, என்ன இது?
இது வந்து நம்ம கலைஞர் ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு உணவு திருவிழா நடத்துகிறாங்க. இது வருஷம் வருஷம் நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் செகண்ட் டைம் வரோம். லாஸ்ட் டைம் வந்திருந்தோம், இது Second time வரோம்.
Okay.
நம்ம ப்ராடக்ட் வந்து மெயினாக வந்து மணப்பாறை முறுக்கு. நம்ம ப்ராடக்ட் எப்படின்னா அரிசி மாவு, எள்ளு, உளுந்த மாவு, நம்ம மற்றபடி அந்த சீரகம், சோம்பு அதெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணுவோம். இந்த ப்ராடக்ட் எப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஸ்நாக்ஸ் குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க ஈவினிங் டைமில். மெயினாக அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நம்ம ஊரோட கிரவுண்ட் வாட்டர்னால தான் அதோட ஸ்பெஷாலிட்டி. இதுவே நம்ம நார்மலாக வெளியில் போய் போட்டு நாங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், அதில் அந்த அக்யூரேட் டேஸ்ட் எங்களுக்கு அது வரல. எங்களோட கிரவுண்ட் வாட்டர் கொஞ்சம் சால்ட்டியாக இருக்கிறனால அதோட டேஸ்ட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், நல்லாவும் இருக்கும்.
Oh super sir, super sir. Sir இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து உங்க ஊர்ல மாத்திரம் தான் நீங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல வேற எங்கேயாவது இப்ப நடந்துட்டு இருக்கா சார்?
இப்போதைக்கு வந்து நம்ம ஊரில் பண்ணிட்டு இருக்கோம். பட் மலேசியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஹலால் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணி வச்சிருக்கோம்.
Super sir, super super, வாழ்த்துக்கள் sir.
so அந்த ஒர்க் வந்து ப்ராசஸில் இருக்குது. Thank you ma'am.
இப்போ நாங்க ஏதாவது எங்களுக்கு ஆர்டர்ஸ் வேணும்னா எப்படி உங்களை ரீச் பண்றது சார்? நாங்க
கொரியர் மூலியமாக பண்ணலாம். நம்ம கூகுள் சைட்லேயே வந்து நம்ம கடை பேர் இருக்குது. நீங்கள் நார்மலாக சர்ச் பண்ணிங்கனாலே எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்து bharath villas மணப்பாறை முறுக்குன்னு போட்டிங்கனாலே வந்துடும்.
ஓ என்ன சார் உங்க கடை பேரு? Super super, Bharatha Vilas Manapparai murukku.
இது வந்து நம்ம 3 ஜென்ரேஷனாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ அப்படிங்களா?
ஃபர்ஸ்ட் தாத்தா பண்ணிட்டு இருந்தாங்க, அடுத்து அப்பா, இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க சார், சூப்பர் சார். ஒரு தொழில் நீங்க வந்து எடுத்து பண்றீங்க, சூப்பர் சார். உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க சார்.
8678982858 இது ஒரு நம்பர். இன்னொரு நம்பர் வந்து 7010602006.
சார் இப்போ இதை பார்த்துட்டு நம்ம கஸ்டமர்ஸ் யாராவது வாங்கணும்னா நீங்க டெலிவரி கொரியர் பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொரியர் பண்ணிடலாம்.
எவ்வளோ குவான்டிட்டிக்கு நாங்க பண்ணணும் சார்?
எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், அதுக்கு நாங்கள் கொரியர்
இப்போ எனக்கு இந்த ஒரு பேக்கெட் தான் வேணும்னாலும் பண்ணி தருவீங்க.
பண்ணிக்கலாம்.
Super sir, super. ஏன்னா வந்து ஒரு இவ்வளோதான் குவான்டிட்டி கொடுத்தாதான் பண்ணுவேன்றது இல்லாம கண்டிப்பா.
அப்படின்லாம் இல்லை, ஏன்னா எல்லாருமே நமக்கு ரீச் ஆகணும், எல்லாருமே விரும்புவாங்க.
ஏன்னா எங்களுக்கு நாங்க சென்னையில இருக்கோம், எங்களுக்கு manapparai murukku தெரியாது. இப்ப நம்ம வந்து நிறைய அந்த ஊருக்கு வரும்போது சாப்பிட்ருக்கோம், பட் டேஸ்ட் இங்க இல்லை இல்லைன்றது இப்போ உங்க மூலயமா எங்களுக்கு கிடைக்குது. ரொம்ப நன்றி sir.
கண்டிப்பாக.
Okay sir, thank you so much sir.
Thank you.